தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை பாடல் 161. மேலும் முகடில்லை கீழும் வடிம்பில்லை காலும் இரண்டு முகட்டலகு ஒன்றுண்டு ஓலையான் மேய்ந்தவர் ஊடு வறியாமை வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளித் தளிகையே. விளக்கம்: இந்த மனித உடலாகிய வீட்டிற்கு மேலும் கூரையில்லை, அடியிலும் செப்பனிட்ட தளமில்லை. வீட்டின் சுவரை தாங்கும் கழிகளும் இரண்டுதான் இருக்கின்றது. அதன் நடுவில் உத்திரத்தை தாங்கும் கழி ஒன்றுதான் இருக்கிறது. இப்படி இருக்கும் வீட்டிற்கு சொந்தக்காரனோ வீட்டை என்றும் அழியாமல் உறுதியாக வைக்கத் தெரியாமல் விட்டுவிட்டான். வேலையால் செய்யப்பட்ட இந்த வெள்ளிக்கோயில் போன்ற உடல் வீணே அழிந்து போகின்றது. திருச்சிற்றம்பலம்.